ஏகன்னு நெல்லெல்லாம் எடுத்து களத்துக்கு தானே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க அத்தை, எல்லாம் அங்கே தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா ஒரு வழியெல்லாம் அறுத்து முடிச்சாச்சுங்களா? ஆமாம் ஆமாம், எல்லாம் அறுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த டவுன்லேருந்து வந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தண்ணி பாருமா சாமி, மறந்து கிறந்து விட்டுற போகிற. வாங்க வாங்க, உங்களுக்கு ஊரெல்லாம் பிடிச்சிருக்குங்களா? ஏதாவது வேணுங்களா சொல்லுங்கள். ஆ ஊரெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நானும் கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கிறேன். என்ன பண்ணுறது, மகன் ஒண்டியாக இருக்கிறானே, மருமக கொஞ்சம் அடங்குறதுல பார்த்துக்கோங்க. அதுக்கொசரம் போய் கூட இருக்கலான்ட்டு போயிட்டுக்கிறேன். எந்த மருமக்கு மாதிரி அடங்குறாங்க. ஆனால் நான் இதில் வந்து புண்ணியம் பண்ணலாக்கும். எங்கள் மருமக என் பேச்சை மீட்டும் மீறதே கிடையாது. நான் சொன்ன அந்த சொல்லு மறு பேச்சு பேசுறது கிடையாது. ஏன்னா நானும் என் மருமக விஷயத்தில் நான் ரொம்ப கேட்டு வந்திருக்கிறேங்கன்னு. இன்னொன்று வந்து என் சின்ன மருமக மட்டும்தான் என் பேச்சை கேட்க மாட்டா. ஆனால் என் பெரிய மருமக அப்படி இல்லை சாமி. நீங்கள் கேட்டு வந்தது அப்படிங்க, நான் கேட்டு வந்தது என் மருமக என் பேச்சை ஒரு பேச்சு கூட கேட்க மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூட பாருங்கள், எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவள் எங்கேயாவது போய் காத்தாட்டா உக்காந்துட்டுப்பா. விடுங்கக்கா, சின்ன பொண்ணு தானே நீங்கள் சொல்லிட்டுக்கிறீங்க. அது என்ன செய்யும், கொஞ்சம் கூட சின்ன பொண்ணுன்றது பேருக்கு தகுந்த மாதிரி சின்ன பொண்ணாவே இருக்குது. சரியா போயிரு விடுங்க. காலப்போக்கில் அதுக்கும் குழந்தை குட்டி ஆகும்போது அதுக்கும் குடும்பன்ற பாரம் வந்து சேர்ந்துடும். ஆமாங்கக்கா, அதுவும் குழந்தை குட்டி ஆனாக்கா அதுவும் சரியா போயிடும். அது வரைக்கும் அப்படி தான் கிடக்கும் போல. அதுக்கப்புறம் விளையாட்டெல்லாம் மறந்து போய் நம்மளது குடும்பம் நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்க நம்ம வாசலுன்ட்டு ஆகி போயிரும் பார்த்துக்கோங்க. நானும் அந்த ஒரு நம்பிக்கையில் தான்க்கா இருக்கிறேன், பார்ப்போம். சரி நடங்க, எல்லாருக்கும் காப்பி தண்ணி வச்சிருக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் குடிச்சு புட்டு தெம்பா உக்காந்துப்பீங்களா? நடங்க போவோம். ஐயோ கண்ணு நடக்கண்ணு போகலாம், இழுக்காத. நீ பேசுகிற பேச்சுக்குள்ள நெல் அறுவடைக்கு முடிஞ்சு நெல்லை தூத்தி நெல்லை மூட்டை கட்டி முடிச்சிருவோம் போலக்குது. நடக்கண்ணு போகலாம். சரி நடங்க, எல்லாம் அந்த ஆலமரத்துக்கு அடியே போவோம்.